ரெண்டு லைக்கும் வந்திருக்கும்.
ரெண்டைக்கு அந்த கமெண்ட் பண்ணல.
அந்த அந்த கலர் வைப்பாங்களே அதாம்மா பாக்கையா?
பார்க்குறேன். சும்மா எழுத்து மட்டும் வருது, என்னன்னு தெரியல. ஆன் ஆஃப்னு மட்டும் வருது.
ம்.
அவங்களும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். கமெண்ட் போட்டால் தானே எதுவும் பேச முடியும்.
நீ பேசிக்கிட்டே இரு, அவங்க கேட்டுக்கிட்டு இருப்பாங்கல்ல.
பாட்டு பேசி பேசிக்கிட்டே இருக்கவா?
ம். அவங்க கமெண்ட் பண்ணல என்ன பேசிக்கிட்டே இரு. சாப்பிட்டீங்களா அப்படின்னு, என்ன குழம்பு, என்ன சாப்பாடு, அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே இரு.
என்ன சமையல்?
ம். அவங்க பதில் சொல்லணும் என்ன, நம்ம பதில் சொல்லணும்.
இந்த மாதம் இப்பயும் பாத யாத்திரை நடந்து போவாங்களா?
நம்ம தை மாசம் போவாங்கல்ல.
இன்னைக்கு ஏகப்பட்டவர் நடந்து ஏகப்பட்டவர் நடந்து போனாங்க இன்னைக்கு திருச்செந்தூருக்கு.
தெரியல நம்ம. ம்.
இன்னைக்கு மாத் அங்கே அங்கேருந்து
நம்ம வேலைக்கு போயிட்டு வண்டியில வரையில போவாங்கல்ல தை மாசம்.
அது அங்கே
அப்பதான் அந்த காவடி எல்லாம் தூக்கிட்டு போவாங்கல்லம்மா.
பைபாஸில் இருந்து பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் ஏகப்பட்டவர் நடந்து போனாங்க.
என்னடா முறைச்சுக்கிட்டு இருக்கான். காவடி இந்த வேலு நிறைய தூக்கிட்டு நடந்து போவாங்க.
ம்.
நான் அதுதான் வச்சு கூட நடந்து போயிட்டாங்க. இந்த பையன் சும்மா போன பையன். அம்மாவுக்கு தைலம் தாயா மண்டை வலிக்கு. கிளவி இந்த தைலத்தை வச்ச மாதிரி அவன் ஒரு தலை மட்டும் தைலத்தை வச்சுட்டு தான் தூங்குறான். கொண்டா.
நல்லா குளிர் பனி அடிக்கும் போதெல்லாம் காத்தாடியை போட்டு விட்டு தூங்கினான்.
ம்.
பனி குறையுது, காத்தாடியாக தூங்கினான்.
காலையில காத்தாடி போடக்கூடாது, காலையில தான் குளு குளுன்னு காத்து வரும்.
ஆமாம். சரி, எனக்கு கரண்ட் பில்லு மிச்சம் தானே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ். இல்லையா தைலம் தேய்ச்சி விடவா? உனக்கு தேய்ச்சி விடவா? தேய்ச்சிட்டு கொடுக்குறேன்.
தேய்ச்சிட்டு கொடுப்பியா?
ஏன் வாயை திறந்து பேச மாட்டேயா?
முத்து உளுத்துரும்.
இந்தா நல்ல பிள்ளை நீ.
நேரம் நல்லா ஆளுகள்லாம் கம்மியாகிட்டாங்க, எல்லாம் சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. லேட்டாக போய்
இல்லைனாலும் உனக்கு மொது மொதுன்னு வந்துருவாரு.
என்ன எப்படி பேசிட்டு?
நம்மளுக்கு எப்பயும் போல தானே வருவாங்க நாலஞ்சு பேர். இருந்தாலும் எட்டு பேர் இருக்காங்கம்மா.
ம்
ஏன் நீ என்னைய கூப்பிட்டுதான்னு பேசுவீங்க. ஹாய்,
லைக் பண்ணுங்களோ நண்பர்கள், லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் போடுங்க. நாலு பேர் இருக்காங்கம்மா. எட்டு எட்டு பேர் இருந்தால் நான் என் மூஞ்ச கட்டி நாலு பேர் இருக்கு.
குறைஞ்சிக்கிட்டு போவாங்க.
ம், அதுக்கு தான் கட்டாம இருந்தியோ?
இல்லை நேரம் ஆச்சுதான்.
ம், நேராச்சு, வேலைக்கு போகணும்.
வேலைக்கு போகிறவங்களாம் ஜாஸ்தி நேரம் முழிச்சிட்டு இருக்க மாட்டாங்களான்னு தூங்கிடுவாங்க நேரம்.
ம், உங்கள் அண்ணன் என்ன செய்ய செல்வகுமார் அண்ணே.
தேவை ம் செல்வராஜ்,
ம், செல்வராஜனு. அப்புறம் கடலை வியாபாரங்க, அவங்க பேர் தங்க தங்கராசு.
தங்கராஜ் தங்கராஜ்
அவங்க என்ன பண்ணுறாங்க?
அதனால பணிக்கு வியாபாரம் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
தம்பி தம்பி ம்
அது வீட்டுக்கு போக ஒரு மணி ஆயிரும்ல.
ம். முத்து பாப்பாலத்தான் காணும்.
ஆமாம், தம்பி தான் காணோம். லைவ் சீக்கிரம் போட்டோம்னா தம்பி முடிக்கலாம்.
ம்,
லேட்டாக போட்டால் தம்பி காலேஜ் போகணும்ல, சீக்கிரம் தூங்கிடுவாங்க.
சரி சரி, நம்மளும் வேலைக்கு போகணும். ஆஃப் பண்ணிடுவோமா?
ம் இன்னைக்கு ஒரு கமாண்டு கூட வரல. ஆமாம், அப்படியே லைவை கட் பண்ணிடுவோம்.
ம்.